வணக்கங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு கத்திரிக்காய் எறா தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன் நான் இதில். ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி. இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் உங்ககிட்ட பிஞ்சு கத்திரிக்காவாக இருந்ததுனாக்கா எடுத்துக்கோங்க. இந்த பிஞ்சு கத்திரிக்காவை ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காவோட அளவு அப்படின்றதெல்லாம் எதுவும் இல்லை. நீங்கள் ரெண்டு கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம், மூணு கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தொக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் எவ்வளோ இறால் வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கத்திரிக்காய் வந்து சேர்த்துக்கலாம். நான் இதில் ரெண்டு பிஞ்சு கத்திரிக்காவை சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தொக்குக்கு வந்து கத்திரிக்காவை பொடுசாக நறுக்கி போடுங்க. அப்போ தான் வந்து இந்த கத்திரிக்காய் தொக்கு சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் இறா தொக்கு சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சோம்பு, தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது நல்லா ஒரு பரட்டை பரட்டிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போக இதை நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த கத்திரிக்காய் வந்துட்டு நல்லா வேக போடுங்க. வீடியோ பார்க்குற யாரும் வந்துட்டு லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஒரு சில நல்ல உள்ளங்கள் வந்து லைக் பண்ணுறாங்க, கமெண்ட் போடுறாங்க. இது வந்து நீங்கள் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ண கூடாதுன்னு கிடையாது. ஜஸ்ட்டு பார்த்துட்டு போயிருப்பீங்க. ஆனால் ஒரு லைக் ஒன்று போடுங்க. நீங்கள் போடுற அந்த லைக்கு கமெண்ட் வந்துட்டு எங்களுக்கு இன்னமும் வந்து உற்சாகமாக வீடியோ போடணும்னு தோணும். உங்களுக்காக மெனக்கெட்டு இந்த வீடியோ போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி வீடியோ போட்டு வீடியோ போடுறது, எடுத்து போஸ்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான வேலை. ஸோ அதுக்கு ஒரு சின்னதாக நீங்கள் வந்து லைக் போடலாம். எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு மூடி போட்டுட்டு வேக விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், தண்ணியெலாம் நல்லா சுண்டி வந்துருச்சு. சுண்டி வந்துட்டு நல்லா கத்திரிக்காயெலாம் நல்லா வெந்துருச்சு. எப்பயுமே இறால் குழம்புக்கு வந்து இறாலை வந்து கடைசியாக சேர்த்துக்கோங்க, முன்னாடியே சேர்க்காதீங்க. இதுக்கு ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு, கம்மியான அளவு தான் புளி சேர்க்கணும். சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளி இருந்தால் போதும். கரைச்சி அந்த கரைசலையும் இதில் வந்து சேர்த்துருக்கேன். நல்ல டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த புளி கரைசல் நல்லா மிங்கிள் ஆகிட்டு ஏற்கனவே கத்திரிக்காவும் நல்லா வந்து வெந்திருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த எறாவை வந்து அது கூட சேர்த்துக்கலாம். நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க எறாவை வந்து சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னாக்கா சூப்பரான எறா தொக்கு வந்து ரெடி ஆகிடும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எறாவை வந்துட்டு ரொம்ப வந்து வேக போடாதீங்க, அது ரப்பர் மாதிரி ஆகிடும். சாஃப்டாக ஜூஸியாக இருக்கணுன்னாக்கா எறா போட்டதுக்கப்புறம் கடைசியாக எறாவை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து குக் பண்ணி எடுக்குங்க. பெரிய இறாலாக இருந்தாக்கா இன்னும் கொஞ்சம் டைம் வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறோம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து இந்த தொக்கு செஞ்சு பார்த்துட்டு இந்த தொக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். அவ்வளோதான். இது ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு எறா தொக்கு. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் அட்டகாசமாக இருக்கும். இட்லிக்கு தொட்டுக்கலாம், தோசைக்கு தொட்டுக்கலாம், சாதத்துக்கு தொட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக வச்சிங்க அப்படின்னாக்கா இது வந்து கிரேவியாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.